KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன கேட்க போகிறேன் தெரியுமா? மடி பிச்சை கேட்க போகிறேன். என்ன மேடம் பிச்சை கேட்குறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. பகவானுக்காக, அந்த பரம்பொருளுக்காக பிச்சை எடுத்து கேட்டால் தப்பே கிடையாது. நம்மளுடைய சாஸ்திரத்திலேயே அது இருக்குது. எனக்கு என்னென்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் தெரியும். நம்மளுடைய பொன்னேரியில் இருக்கிற ஸ்ரீ விஜயராகவ வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய கைங்கரியம் பண்ணதுனால இன்றைக்கி அந்த கோயில் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக எழுந்து பிரம்மாண்டமாக நிற்கிது. அந்த கோயிலில் ஆழ்வார்களுக்காக சந்நிதி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வந்தாங்க. இப்போது அது முடிகிற தருவாயில் இருக்குது. அதுக்கு வந்து வர்ணம் பூசணும், கதவு போடணும், அதுக்கு உண்டான நகைகள் வாங்கணும். நகைகள்லாம் எதுவுமே ஒரிஜினல் இல்லைங்க, எல்லாமே வந்து அந்த கோயில்களில் போடக்கூடிய அந்த இமிட்டேஷன் ஜுவல்லரி தான். அதுக்கப்புறம் வந்து ஸ்தபதிக்கு வந்து கிளியர் பண்ணணும். அந்த கோயில் கட்டினதுக்கு ஸ்தபதிக்கு கிளியர் பண்ணணும். அந்த சுவாமிகளுக்கு வைக்கக்கூடிய பிரசாதத்தை ரெடி பண்ணணும். இப்படி எல்லாமாக சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா வந்து இடிக்குது. யாரெல்லாம் உங்களுக்கு கைங்கரியம் பண்ண முடியுமோ டைரெக்டாக நான் கோயிலுடைய நம்பரையும் கோயிலுடைய அந்த ட்ரஸ்டோடைய டீட்டெயில்ஸையும் இங்கே அனுப்புகிறேன். கண்டிப்பாக செய்யுங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் வந்து மனநிலை சரியில்லாத குழந்தைங்க இருக்கோ, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் வந்து பித்ரு தோஷம் இருக்கோ, யாருக்கெல்லாம் குழந்தையே பிறக்காமல் இருக்கோ, யாருக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள உறவு சரியில்லையோ, இல்லை சொத்து பிரச்சனை இருக்கோ, இதுக்கெல்லாம் ஆழ்வார்களை போய் நீங்கள் தரிசனம் பண்ணி ஆழ்வாருக்கு கைங்கரியம் பண்ணும்போது 100%ங்க, நான் சொல்கிறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். ஆழ்வார்கள்னால் யாருங்க? ஆச்சாரியர்கள். ஆச்சாரியர்களுக்கு தொண்டு செய்யும்போது அந்த பகவான் இறங்கி வந்து நமக்கு தொண்டு செய்வாருன்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து இந்த ஆழ்வார்களுடைய சந்நிதிக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை, உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. Please, love you all, take care.